ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா விடுபட்ட இடத்தை நிரப்புக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பழுதடைந்தது, டேஸ் பயணம் தாமதமானது. அதனால், இருந்தாலும், இன்னும், என்றால். சரியான பதில் அதனால். கார் பழுதடைந்தது, அதனால் பயணம் தாமதமானது. அவன் கடினமாக உழைத்தான், டேஸ் வெற்றி பெற்றான். இருந்தாலும், எனவே, இன்னும், போல. சரியான பதில் எனவே. அவன் கடினமாக உழைத்தான், எனவே வெற்றி பெற்றான். நீ விரைவில் எழுந்திருக்க வேண்டும், டேஸ் பள்ளிக்கு தாமதமாகிவிடும். ஆயினும், எனவே, இல்லையெனில், அல்லாமல். சரியான பதில் இல்லையெனில். நீ விரைவில் எழுந்திருக்க வேண்டும், இல்லையெனில் பள்ளிக்கு தாமதமாகிவிடும். அவன் முயற்சி செய்தான், டேஸ் வெற்றி பெறவில்லை. இருப்பினும், என்பதால், ஆகவே, அதாவது. சரியான பதில் இருப்பினும். அவன் முயற்சி செய்தான், இருப்பினும் வெற்றி பெறவில்லை. அவன் பேசிக்கொண்டிருந்தான், டேஸ் அவனது தொலைபேசி மணி அடித்தது. இருப்பினும், அதே சமயம், அதனால், என்பதால். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சிக்கலான பிரச்சனை, டேஸ் இதை எளிதில் தீர்க்க முடியாது. அல்லது, அதாவது, ஆயினும், அதிகமாக. சரியான பதில் ஆயினும். இது ஒரு சிக்கலான பிரச்சனை, ஆயினும் இதை எளிதில் தீர்க்க முடியாது. அவர் நல்லவர், டேஸ் உதவியாகவும் இருக்கிறார். போல, என்றால், இன்னும், மேலும்.
சரியான பதில் மேலும். அவர் நல்லவர், மேலும் உதவியாகவும் இருக்கிறார். அவர் உணவு சரியாக சாப்பிடவில்லை டேஸ் உடல் நலம் பாதிக்கப்பட்டது. ஆகவே, போல, எனினும், இருந்தாலும். சரியான பதில் ஆகவே. அவர் உணவு சரியாக சாப்பிடவில்லை, ஆகவே உடல் நலம் பாதிக்கப்பட்டது. பயிற்சியில் சிறப்பாக இல்லை டேஸ் பரீட்சையில் வெற்றி பெற்றான். என்பதனால், என்றாலும், அதற்காக, இன்னும். சரியான பதில் என்றாலும். பயிற்சி சிறப்பாக இல்லை என்றாலும் பரீட்சையில் வெற்றி பெற்றான். செல்வி டேஸ் மாலதி தோழிகள். அல்லது, மட்டும், மற்றும், ஆனால். இதுடைய பதில கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்கிறீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வர விரும்புகிறேன் டேஸ் நேரமில்லை. எனில், எனவே, ஏனெனில், ஆனால். சரியான பதில் ஆனால். நான் வர விரும்புகிறேன், ஆனால் நேரமில்லை. ராதா டேஸ் மீனா வருவாள். அல்லது, ஏனெனில், ஆகையால், இருந்தாலும். சரியான பதில் அல்லது. ராதா அல்லது மீனா வருவாள். அவள் அழுதாள் டேஸ் அவளது நாய் இறந்து விட்டது. எனவே, அதிகமாக, அல்லாமல், ஏனெனில். சரியான பதில் ஏனெனில். அவள் அழுதாள் ஏனெனில் அவளது நாய் இறந்து விட்டது. விலை அதிகம் டேஸ் வாங்கவில்லை. எனவே, ஏனெனில், என்றால், இருப்பினும்.
சரியான பதில் எனவே. விலை அதிகம், எனவே வாங்கவில்லை. நாங்கள் உணவு சாப்பிட்டோம் டேஸ் திரைப்படம் பார்த்தோம். இன்னும், மற்றும், எனில், எனவே. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நான் பட்டதாரி டேஸ் எனக்கு வேலை கிடைக்கவில்லை. இருந்தாலும், என்பதால், அல்லாமல், அதற்காக. சரியான பதில் இருந்தாலும். நான் பட்டதாரி, இருந்தாலும் எனக்கு வேலை கிடைக்கவில்லை. சூரியன் மறைந்தது டேஸ் இருட்டாகிவிட்டது. ஏனெனில், என்றாலும், இருப்பினும், ஆகையால். சரியான பதில் ஆகையால். சூரியன் மறைந்தது, ஆகையால் இருட்டாகிவிட்டது. இந்த வழி டேஸ் வேறு வழி இல்லை. மற்றும், ஏனெனில், அல்லாமல், ஆகையால். சரியான பதில் அல்லாமல். இந்த வழி அல்லாமல் வேறு வழி இல்லை. நான் எச்சரித்தேன் டேஸ் அவர்கள் கேட்கவில்லை. எனினும், மற்றும், அதிகமாக, அதாவது.
சரியான பதில் எனினும்.
நான் எச்சரித்தேன், அவர்கள் கேட்கவில்லை.
எனினும்.
புத்தகம் வாங்கினாய் டேஸ் எனக்கு கொடு. பின்பு, எனில், ஆயினும், இருந்தாலும். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகிறார்கள் டேஸ் சமையல் செய்கிறேன். போல, இருந்தாலும், என்றால், அதற்காக.
சரியான பதில் அதற்காக. வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகிறார்கள், அதற்காக சமையல் செய்கிறேன். அவர் வயதானவர் டேஸ் சுறுசுறுப்பாக உள்ளார். அல்லாமல், ஆகையால், ஆயினும், இறுதியாக. சரியான பதில் ஆயினும். அவர் வயதானவர், ஆயினும் சுறுசுறுப்பாக உள்ளார். நாங்கள் பயணத்திற்கு தயாராகி கொண்டிருந்தோம் டேஸ் மழை தொடங்கியது. அந்நேரத்தில், ஆயினும், என்றாலும், அப்படியானால். சரியான பதில் அதே நேரத்தில். நாங்கள் பயணத்திற்கு தயாராகி கொண்டிருந்தோம், அதே நேரத்தில் மழை தொடங்கியது. விரைவில் புறப்படு டேஸ் தாமதமாகிவிடும். அதே நேரத்தில், அதற்கு பதிலாக, அப்படியானால், இல்லாவிட்டால். சரியான பதில் இல்லாவிட்டால். விரைவில் புறப்படு, இல்லாவிட்டால் தாமதமாகிவிடும். உங்களுக்கு வேலை தேவையா டேஸ் இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்கள். இல்லாவிட்டால், அதற்கு பதிலாக, அப்படியானால், அதே நேரத்தில். இதுடைய பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்கிறீங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏற்கனவே வேற ஒரு சேனலில் போட்டிருந்தது தான், நான் அவங்க இன்னும் இதை எடுத்து தான் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.